Hi friends, welcome back to A R R view. நம்ம வந்து ஏற்கனவே கொத்து வளையல் வாங்கிட்டு அந்த கொத்து வளையல்லாம் எப்படி இருக்குது, அது எந்த மாதிரி ரோல் வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். நம்ம கொத்து வளையல் வந்து நம்ம அப்படியே வந்து வச்சு சேல்ஸ் பண்ணுற கிடையாது, வந்து அதை பிரித்து வந்து டசன் டசனாக வந்து நம்ம பேக் பண்ணணும். இது பாருங்கள், டசன் பண்ண வளையல் இது. நம்ம ஏற்கனவே வந்து இந்த ரோல் எப்படி இருக்கோ அது எந்த மாதிரி பேக்கிங் வருதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வந்து காமிச்சிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அந்த வீடியோ பாருங்கள். அந்த ரோலை வந்து இப்போ நம்ம வந்து டசன் டசனாக உடச்சி வந்து தனித்தனி கலராக போட்டு நம்ம வந்து பேக் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து நம்ம ஏற்கனவே வளையல் கவர், அந்த வளையல் கவர் எப்படி இருக்கும், அந்த வளையல் கவர் வந்து நம்ம எப்படி பிரித்து அந்த வளையல் பேக் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம வந்து காமிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பண்ண ஒரு டஜன் வளையல். இது பார்த்தீங்கன்னா அந்த கொத்து வளையல் தனித்தனி கலராக வந்தது, அதையும் காமிச்சிருக்கோம். எப்படி என்னென்ன கலரில் வந்து தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு காமிச்சோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம பேக் பண்ண வளையலில் வந்து ப்ளூ கலர் வளையல் இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா வந்து க்ரீன் கலர் வளையல். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கொத்து வளையல். இது பாருங்கள், இது வந்து ப்ளூவு, இது க்ரீனு. அடுத்து வந்து ரெட் கலர் ஒன்று வரும். இது பாருங்கள் ரெட்டு. இதில் வந்து நம்ம பேக் பண்ணது இந்த மாதிரி தான் நம்ம பேக் பண்ணி தனித்தனியாக வந்து நம்ம வச்சுட்டோம்னா வந்து கஸ்டமர் கேட்கும்போது வந்து நம்ம ஈஸியாக எடுத்து கொடுத்துக்கலாம். பண்டோட பண்டலோட வைக்கிறதுல வந்து என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் கேட்டிங்கனாக்கா வந்து ஒரு நாலஞ்சு கஸ்டமர் இருக்கும்போது வந்து நம்ம பண்டலை பிரித்து டக்குன்னு எடுத்துக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு பாக்ஸோட வச்சுட்டோம்னா காமிச்சிட்டோம்னாங்க அவங்க வேணுங்கிற கலரை பார்த்து அவங்களும் செலக்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. நம்ம கட்டோட கட்டு கட்டாக வைக்கும்போது வந்து அவங்க பச்சை கொடுக்கும்போது க்ரீன் கொடுப்பாங்க, ப்ளூ கொடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம ஒவ்வொரு கலரையும் வந்து பிரித்து டக்குன்னு அவசரத்துக்கு எடுக்கும்போது வந்து கண்ணாடி கீழே ஸ்லிப்பாகி விழுந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நம்ம ஃப்ரீ டயத்தில் வந்து இந்த மாதிரி வளையல வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா வந்து நம்ம வேணுங்கிற கலர் அப்படியே அவங்க பார்த்து எடுத்துக்குவாங்க. இதில் வந்து வளையல் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம வந்து பேக் பண்ண வளையல் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஒரிஜினல் கொத்து வளையல். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி கொத்து வளையல். இது வந்து செகண்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் குவாலிட்டி வளையல். இது பாருங்கள், இது வந்து செகண்ட் குவாலிட்டி கொத்து வளையல். இது இதையும் வந்து நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம். நம்மக்கிட்ட கண்ணாடி வளையல போட்டு நம்ம எப்போதுமே வந்து இந்த மாதிரி வளையல் வந்து நம்ம பேக் பண்ணி வச்சிட்டோம். அப்போ தான் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் உங்கள் கடையிலலாம் வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கடை வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து உங்கள் கொத்து வளையல வந்து நீங்கள் கரெக்டாகவே ரோலாகவே வச்சுப்பீங்களா, இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுக்கிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் எதுக்கு போடுறோம் அப்படின்னாக்கா வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் போடுறோம். இதை வந்து நம்ம வந்து ஆன்லைன் டெலிவரி டெலிவரியும் பண்ணுற கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னா கூட கூட வந்து நமக்கு என்னென்ன அளவு கேட்குறாங்களோ அந்த அளவும் கூட வந்து நம்ம டெலிவரி பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க டிஸ்க் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.